இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரஷ்யாவில் வேலை பார்க்குறதுக்காக நிறைய பேரும் கேட்குறீங்க. ஸோ இது பற்றி ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒர்க் வீசாவில் வரும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். எக்ஸாம்பிள், ஏஜென்ட் ஏமாற்றுவார், இல்லாட்டி சேலரியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஸ்கேம் பண்ணுவாங்க, அது ஒரு மரியாதை கொடுக்காம இருக்கிற மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போது நீங்கள் நிறைய அரபு நாடுகள் போயிருக்கீங்க, சிங்கப்பூர், மலேசியா, அந்த மாதிரி நிறையா போயிருக்கீங்க. உங்களுக்கு ஐம்பது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நிறைய நிறைய தமிழ் மக்களுக்கு. அங்கே நிறைய ஏமாற்றுகள் அந்த மாதிரி பட்டிருக்கீங்க, நிறைய கஷ்ட கஷ்டம்லாம் இருந்திருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சுயமரியாதையோட இங்கே நல்ல சம்பளவோட இங்கே ரஷ்யாவில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா நான் சொல்கிற டிப்ஸை கேளுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வீசாவில் வாங்க. செகண்டு, ரஷ்யன் லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கோங்க. அதே மாதிரி மூணாவது, உங்களுக்கு தேவையான ஜாபு நீங்களாவே தேடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டூடெண்ட் வீசாவை ஒர்க் வீசாவுக்கு மாற்றிக்கோங்க. நான் சொல்கிற யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிங்க. உங்களுக்கு நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.